முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏழு நாள் எப்படி போச்சு? கந்த சஷ்டி எப்படி போச்சு? ஸோ முருகப்பெருமான் நமக்கு எடுத்து கொடுத்த அந்த விரத முறை முப்பத்தி ஆறு தடவை கவ kavasam ஆறு நாளும் படிக்கிறது. நிறைய பேர், ஆயிரக்கணக்கான பேர் வந்து நம்ம படித்தோம். அது வந்து அதுக்கான கண்டிப்பாக அதுக்கான அற்புதங்கள் தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். நம்மளும் வந்து நிறைய பற்றி நிறையா பேச போகிறோம். அவருடைய கருணை எனக்கு எப்படி தோணுதுன்னா, இப்போ நான் ஃபோ அந்த ஸ்க்ரீனில் காட்டுற அந்த ஃபோட்டோ மாதிரி தான். நம்ம ஆர்எஸ்எம் குடும்பம் எல்லாமே வந்து ஒரு ஆட்டுக்குட்டிகளாக நீங்கள் கற்பனை பண்ணிட்டீங்கன்னா, என்னையும் சேர்த்து தான். ஸோ அதில் வந்து முருகப்பெருமான் அரவணைச்சு அந்த ஆட்டுக்குட்டிகளை வந்து ஒரு ஒரு வழி நடத்தி கூட்டிகிட்டு போனால் எப்படி இருக்கும்? அதை கருணையோட அந்த ஆட் ஆட்டுக்குட்டியோட தலையை அவர் தடவுறது நீங்கள் பாருங்கள். அப்படி தான் எனக்கு தோணுது. அவர் நம்ம மேலே காட்டுற கருணை நல்லா யோசிச்சு பாருங்கள். thiruppugazh புக்கை யாருக்காக அவர் பண்ணார்? நமக்காக பண்ணார். வேல் பூச்சை முறை வந்து யாருக்காக சொன்னார்? நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர் வழியாக நம்ம சொல்லி இப்போ ஆயிரக்கணக்கான பேர் வேல் பிச்சை எடுத்திருக்கோம். இப்போ இந்த ச கவச முறை, kavasam படிக்கிற அந்த பாராயண முறை நமக்காக தான் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த லைவ் வீடியோ லைவ் வீடியோவில் வச்சு எவ்வளோ miracle நடந்திருக்கு, எவ்வளோ பேர் வீட்டில் விபூதி வாசம் ஊதுபத்தி வாசம் அடிச்சுது. யூகேல இருக்கிற முருகர் எப்படி அப்படி அங்கே வந்து அப்படி ஒரு வித்தைகள் செய்ய முடியும்? இதுதான் கருணை கடல் அப்படின்னா இதுதான். நம்ம குருவாக இருந்து வழிநடத்தி செல்றாரு. அதை நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்படி தான் ஃபீல் பண்ணுறேன். நம்ம எல்லோரும் வந்து ஒரு அறியாமையில் இருக்கும் ஒரு ஆட்டுக்குட்டி அப்படின்னா முருகப்பெருமான் நம்ம அதை வந்து கருணையோட வழி நடத்தி போயிட்டுருக்காரு. அதுதான் Real Sai Miracles அப்படிங்கிற ஒரு சேனலில் வந்து நான் அப்படி தான் பார்க்குறேன். இது சாதாரண ஒரு யூடியூப் சேனல் கிடையாது. இது முருகனின் குடும்பம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறேன். இது நான் நாளுக்கு நாள் வந்து உணர்ந்துட்டே இருக்கேன். முருகப்பெருமான் ஒரு யூடியூப் சேனலில் வந்து சம்மந்தப்பட்ட ஒரு குடும்ப உறுப்பினர்களை இப்படி வழிநடத்திட்டு போவார் அப்படிங்கிறது சத்தியமாக நான் வந்து கனவுல எதிர்பார்க்காத ஒரு விஷயந்தான். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த thiruppugazh புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்லா படிக்க தூண்டுற வகையில் பதம் பிரித்து விளக்குறையோடு இருக்கிற புக்கு. இது வரைக்கும் நீங்கள் சேனல் புதுசாக இருக்க மாதிரி இருந்தால் இதை பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் இந்த நம்பர் ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். புக் ஆர்டர் பண்ணுறதுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. சரி, இப்போது நம்ம வந்து நிறைய miracles வந்து அடுத்தடுத்து பார்த்துட்டே இருந்தோம். ரொம்ப சீரியஸான வீடியோஸ் தான் பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி செம்ம ஜாலியான miracle. முருக முருகப்பெருமானுடைய அதர் சைடு அப்படின்னு சொல்லுவாங்களே, எனக்கு இன்னொரு முகம் இருக்குது, அதை நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதை வந்து இதில் நீங்கள் பார்ப்பீங்க. அவர் ஒரு துணி வேணுங்கிறதுக்காக அவர் பண்ண சேட்டைகள் பார்த்தீங்கன்னா ஏராளம். அது புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இதில் சம்மந்தப்பட்ட சில பேர் இந்த வீடியோவை பார்க்காம இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரியும். நான் சொல்கிறேன், அது அந்த இடம் வரும்போது நான் சொல்கிறேன். ஸோ அது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் முருகப்பெருமானை மிக அருகில் சென்று உணர வைக்கக்கூடிய பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். நாங்கள் நிறைய விஷயங்கள் ஒன்றா சேர்ந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய விஷயங்கள் ஒன்றா பண்ணுறோம்.
நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கலாம். ஸோ முதல்ல ஒரு குட்டி சம்பவம், அதுக்கப்புறம் அந்த பெரிய சம்பவத்தை சொல்கிறேன். இந்த குட்டி சம்பவம் என்னென்னா, நவராத்திரியும் போது இங்கே சிவமுத்து மாரியம்மன் கோயில் கவன்ட்ரியில் வந்து சு சுமங்கலி பூஜை நடந்தது. அதில் நானும் கலந்துக்கிட்டேன். ஸோ அதில் வந்து ஒரு வெத்தலை பாக்கும், வீட்டுக்கு வரும்போது ஒரு வெத்தலை பாக்கும், அப்புறம் ஒரு வெத்தலையில் வந்து நம்ம அர்ச்சனை பண்ணது குங்குமமும் கொடுத்து விட்டாங்க. கொண்டு வந்தவன் நான் என்ன பண்ணேன், நேராக வேல் வச்சுருக்கிற பிளேட், ஒரு மூணு வேல் வந்து ஒரே பிளேட்டில் வச்சுருப்பேன். அங்கே கொண்டு போய் வச்சுட்டேன். வைக்கும்போது அந்த பாக்கு இருக்கு இல்லைங்களா, பாக்கை வந்து வீசியாச்சு. டஸ்ட்பினில் போட்டுட்டு வெறும் வெத்தலை வந்து நான் டெய்லியும் அதுலேருந்து குங்குமம் எடுத்துட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதில் வச்சுட்டு வெத்தலை மட்டும் வச்சாச்சு. அங்கே தான் பிரச்சனை. அன்றைக்கி நைட்டு தூங்குறேன், கனவு வருது. ஒரு நல்லா பச்சை குழந்தை, ஒரு ஒரு ஒன்றே கால் வயசு தான் இருக்கும். அழுதுட்டு ஒரு வீட்டிலேருந்து வெளியே ஓடி வருது, வாசலுக்கு ஓடி வருது. மூக்கு வாயெல்லாம் ஒரே தண்ணி, கண்ணு மூக்கு வாயெல்லாம் அப்படி அழுகுது. நான் இருக்கேன் அங்கே. நான் என்னன்னு ப பயந்து போய் பார்க்குறேன், என்ன இப்படி அழுகுது குழந்தை அப்படின்னு. அது என் குழந்தை இல்லை, ஆனால் என்னன்னு கேட்டால் எனக்கு பாக்கு வேணும் அப்படின்னு சொல்லுது. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க ரெண்டு லேடி இருக்காங்க. அவங்க அவங்க வீட்டில் இருக்கிற பாக்கை கொடுத்து சமாளிக்கிறாங்க. சரின்னு அது வாங்கிட்டு போயிடுது. இப்படி ஒரு கனவு. காலைல எந்திரிச்சோடனே எனக்கு புரிஞ்சிச்சு, ஓ அந்த பாக்கை நம்ம வீசிட்டோம், ஐயோ இப்போ கேட்குறாரே அப்படின்னு. நான் பாக்கு எங்கே போகிறது, ஏன்னா கொட்டை பாக்கெல்லாம் இங்கே வந்து சொல்லி வச்சு அந்த மாதிரி தான் கிடைக்கும். அதனால் பாக்கு எங்கே போகிறதுன்னு தெரியலையேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் எப்படியோ தேடி பிடிச்சி ஒரு தாம்பூல பையில இருந்த பாட்டு பாக்கு மாதிரி ஒரு ஃபுல் பாக்கு இருந்தது ரவுண்டாக. அது உடச்சி அப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் வச்சேன்னு வச்சுக்கோங்களேன். இது இது வந்து ஒரு சம்பவம். ஒரு பாக்கு நான் வீசினதுக்கு இப்படி ஒரு அட்டென்ஷன், இப்படி ஒரு அழுகை கேட்டு வாங்கியாச்சு. ஆனால் இதில் வந்து பாக்கு வேணும்னு டைரெக்டாக கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை, காலையிலேயே வந்து சார்ட் அவுட் பண்ணியாச்சு. அடுத்த சம்பவத்தை பாருங்கள். என்ன பண்ணேன், நான் போன மாதம் வந்து நான் எனக்கு இங்கே தீபாவளிக்கு ட்ரெஸ் இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு பையனுக்கு ஹஸ்பண்ட்கெல்லாம் வந்து ஆர்டர் பண்ணோம். அதே மாதிரி சரி பாபாவுக்கும் ஒரு நாலு ட்ரெஸ் இங்கே கோயிலில் கோயிலில் இருக்கிற பாபாவுக்கு நாலு ட்ரெஸ் ஆர்டர் பண்ணோம். சலூன் சாய்பாபா பிரீத்தி தான் வந்து அதை வாங்கி அனுப்பிச்சிருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா அம்மன், மகாபெரிவா, பிள்ளையார், சிவன், ஐயப்பன், murugan, வள்ளி தெய்வானை, இப்படி எல் இங்கே கோயிலில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து நம்ம புது ட்ரெஸ்ஸு வஸ்திரம் வாங்கி போட சொல்லி நம்மளும் போட்டுக்கலாம், இவங்களோட சேர்ந்து நம்ம தீபாவளி கொண்டாடலாம். ஏன்னா நாலு வருஷத்துக்கு அப்புறம் நான் தீபாவளி கொண்டாடுறேன் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியாச்சு. கோயிலையும் சொல்லியாச்சு. ரம்யா சிஸ்டரும் வந்து கடைக்கு போய் எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாம் வாங்கியாச்சு. வாங்கி இங்கே வந்து பார்சல் போட்டு விட்டாங்க. இங்கே வந்துருச்சு. வரும்போது ஆக்சுவலாக வள்ளி தெய்வானைக்கு வந்து ரெண்டு அம்மாங்களுக்குமே ஒரே மாதிரி க்ரீன் கலர் சாரீ எடுத்திருந்தோம். ஸோ ஆனால் அதுக்கு மேட்சிங்காக வந்து முருகருக்கு என்ன போடுறது அப்படின்னு ஒரு யோசனையாக இருந்தது. அப்படி யோசிக்கும் போது தான் ஒரு நான் க நான் வந்து கோயிலில் வந்து எல்லா ட்ரெஸ்ஸெல்லாம் ஆக்சுவலி கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆக்சுவலி அதில் ஒரு ட்ரெஸ்ஸு மட்டும் தங்கிருச்சு. அது பாபா அது ட்ரெஸ் மட்டும் வீட்லேயே தங்கிருச்சு. ஏன்னா இன்னொரு பார்சல் கொஞ்சம் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ தான் வந்து எனக்கு யோசனை வருது, நம்ம அந்த வள்ளி தெய்வானைக்கு நான் டார்க் க்ரீன் கலர் கொடுத்துட்டு வந்துட்டோம். அதுக்கு இதுக்கு முருகனுக்கு மேட்சிங்காக இதுதானே, அவங்களுக்கு எதுவும் எடுத்துகிட்டு கொடுத்துட்டு வரலையே, அப்போ அவங்க எது போடுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு தூங்கிட்டேன் நான். தூங்கினோடனே எனக்கு வந்து ஒரு கனவு வருது.
அங்கே வந்து அவர் எப்படின்னா முருகப்பெருமான் நிற்கிறார். நல்லா ந- சுற்றி ஆட்கள் இருக்காங்க. நடுவில் சபையில் உயரமான ஒரு இடத்துல நிற்கிறாரு. அவர் பாடி ஃபுல்லாக நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. ட்ரெஸ்ஸு போடல. அப்படின்னா ஒரு சிலையாக இருந்து ட்ரெஸ் போடல அப்படி சொல்ல வரேன். ஒரு ஒரு பளிங்கு சிலையாக அப்படி ஒரு மார்பிளில் பாபா இருப்பாருங்களா, அது மாதிரி அந்த மாதிரி நிற்கிறாரு. அப்போ உயரமாக தூக்கி ஒரு பிஸ்தா கிரீன் கலரில் ஒரு ட்ரெஸ்ஸை நல்லா ஸ்கொயராக இல்லைன்னா ஒரு ரெக்டாங்கிள் இதில் நல்லா விரித்து பிடிச்சா அப்படி இருக்கும், அப்படி வந்து காட்டுறாரு. நல்லா ஸ்கொயராக இருந்தது காட்டுறாரு. இப்படி அவ்வளோதான் அவ்வளோதான் கனவு வருது. ஓகே, தெரிஞ்சு போச்சு. அவருக்கு பிஸ்தா கிரீன் கலரில் ட்ரெஸ் வேணும்னு சொல்லியாச்சு. இப்போ நான் எங்கே போகிறது? அவருக்கு ஆர்டர் பண்ண வஸ்திரம் ரம்யாவும் வந்து அவங்க பங்கு கொஞ்சம் வாங்கி அனுப்பிச்சிருந்தாங்க. சாரீஸ் எல்லாமே அனுப்பிச்சிருந்தாங்க. அவருக்கு அவருக்கான வஸ்திரத்தில் அந்த பிஸ்தா கிரீனே இல்லையே, என்ன பண்ணுறது? நான் உடனே பார்க்குறேன், அன்றைக்கி தேதி அக்டோபர் பதிமூணு, தீபாவளிக்கு சரியாக ஒரு வாரம் தான் இருக்குது. லீவெல்லாம் கழிச்சது போக எப்படி அங்கேருந்து இந்தியாவில் இங்கே வாங்கி வந்து வந்து சேரும், சேராதுன்னு சொல்லிட்டாங்க. நான் எல்லாமே விசாரிச்சாச்சு, சேராதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இங்கே நான் எங்கே போகிறது அப்படின்னு யோசிச்சுட்டு மண்டை உடச்சிட்டு உட்காந்துருக்கும் போது தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது, பாபாவுக்கு வாங்கின நாலு ட்ரெஸ்ஸில் எக்ஸாக்டாக அவர் காட்டின அந்த பிஸ்தா க்ரீன் ஒன்று இருந்தது, வித் டார்க் பிங்க் பார்டரோட இருந்தது. ஸோ பாபாவோட அந்த பிஸ்தா கிரீன் ட்ரெஸ்ஸை கொடுத்துடலாம், பாபா கண்டிப்பாக கோச்சிக்க மாட்டார் அப்படின்னு கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் முருகனுக்கு இதுதான் போடணும், அவர் இது கனவுல வந்து காட்டினாருன்னு பர்டிகுலராக சொல்லி கொடுத்துட்டு வரேன். ஸோ இந்த ஃபோட்டோ பாருங்கள், இது வந்து ஏஐயில் நான் க்ரியேட் பண்ணேன். இது வந்து மற்ற குரூப்புக்கெல்லாம் நான் வந்து நான் ஷேர் பண்ணதுக்கு, இப்படி ஒரு கனவு வந்து ஷேர் பண்ணதுக்காக நான் ஏஐயில் போட்ட இமேஜ். இதில் வந்து என்னென்னா ட்ரெஸ் இது மாதிரி அலங்காரத்தோடு வராமல் அவர் வெள்ளையாக பளிங்கு மாதிரி ஒரு இதாக ட்ரெஸ் போடாமல் வந்திருப்பார். கையில் இன்னும் வந்து துணியை வந்து இன்னும் நல்லா விரித்து பிடிச்சிருப்பார். ஒரே கையில் தான், பட் அது விரித்து பிடிச்சிருப்பார். நல்லா ஸ்கொயராக ரெக்டாங்கிளாக வந்து அந்த இது தெரிஞ்சிருக்கும். இந்த ஃபோட்டோ நல்லா பார்த்துக்கோங்க. பின்னாடி இது வந்து உங்களுக்கு தேவைப்படும், பார்த்துக்கோங்க. நானும் தீபாவளி அன்றைக்கி சாயந்தரம் ரொம்ப ஆர்வமாக கோயிலுக்கு போகிறேன். நானும் புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு கோயிலுக்கு போகிறேன். அதே மாதிரி அவங்க நிறைய அப்படியே முக்கால்வாசி சாமிக்கு வந்து மாற்றிருந்தாங்க. அம்மன் எல்லாருக்குமே, மகா பெரியவாலேருந்து எல்லாரும் புது ட்ரெஸ் தான், பாபாவுக்கு எல்லாமே போட்டிருந்தாங்க. ஆனால் நான் கொடுத்த அந்த க்ரீன் கலர் சாரீ வள்ளி தெய்வானைக்கு போடல, அதுக்கு பதிலாக இன்னொரு சாரீ போட்டிருந்தாங்க ஒரு பர்பிள் கலரில். முருகனுக்கும் அந்த பிஸ்தா க்ரீன் போடல. எனக்கு பொக்குன்னு போயிடுச்சு, ஏன் போடலன்னு தெரியலையே அப்படின்ட்டு. பட் நம்ம சொன்னதுக்காக இவ்வளோ தூரம் வேலை பண்ணியிருக்காங்க, அவங்கள போய் நச்சக்கூடாதுன்னு சொல்லி நான் அப்படியே விட்டுட்டேன். இதுக்கப்புறம் மாற்றவும் முடியாது அப்படின்னு சொல்லி நான் அப்படியே விட்டாச்சு. இதோட அந்த ட்ரெஸ்ஸு டாப்பிக்கை நான் மறந்துட்டேன். இது அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படின்னு நினச்சேன். ஆனால் இல்லை, இப்போ தான் sashti ஆரம்பிக்குது. sashti ஆரம்பித்து ரெண்டாவது நாள் ஒரு விஷயம் என்னென்னா, பொதுவாக ஆக்சுவலி என் பையன் வந்து குளிச்சுட்டு வந்தான்னா வெளியே வந்து அந்த இன்ட்ரெஸ்ஸோட, அதாவது என்ன வெறும் ஜட்டியோடு வருவான்னு வச்சுக்கோங்களேன். வெளியே வந்து அம்மா எந்த ட்ரெஸ் போடணும், வெளியே போகிற மாதிரி இருந்தால் என்ன ட்ரெஸ் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்பான். அது மாதிரி பாத்ரூம்லேருந்து வெளியே வர யூஸ்வலி வருவான். இதே மாதிரி ஒரு கோலத்தோட எனக்கு வந்து ஒரு கனவு. அந்த கனவுல என் பையன் வரல, ஆனால் அதே மாதிரி வெறும் இன்னர்வேர் மட்டும் போட்டுக்கிட்டு நான் போகிற அந்த கவென்ட்ரி அந்த கோயில் இருக்கு இல்லைங்களா, அந்த கோயிலோட குருக்கள் வர்றாரு. நான் சொன்னேன்னா சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் இதை பார்க்காம இருக்கணும்னு, ஐயோ அவர் பார்க்காம இருக்கணும் இந்த வீடியோவை. அவர் வர்றாரு. அவர் பாத்ரூம்லேருந்து குளிச்சுட்டு வர்றாரு. வந்து வேற உடம்போட வந்து நின்றுட்டு முறைச்சு பார்க்குறாரு என்ன, அவ்வளோதான். இப்படி ஒரு கனவு வருது. என்னது நம்ம பையன் மாதிரியே வந்து பார்க்குறாரே, ஏன்னா அவரும் சின்ன பையன் தான் வச்சுக்கோங்களேன். என் பையனை விட ஒரு அஞ்சாறு வருஷம் தான் பெருசாக இருப்பார். என்னது இப்படி ஒரு கனவு வருது, ஏன் அப்படி ஒரு ஒரு அர்த்தத்தோடு பார்க்குறாரு. அது வந்து ஒரு ஆனால் அதில் அவர்கிட்ட வந்து ஒரு தெய்வீகமான ஒரு கலை இருக்குது. இது murugan தானோ அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. ஏன்னா வேல் பிச்சை சம்பவத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு கனவு வந்தது அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதில் இந்த குருக்கள் தான் வந்திருப்பார். இது முருகனோ, அப்போ murugan மாதிரியே ஃபீல் ஆச்சே அப்படின்னு சொல்லி அதையும் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா இதுலேருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறது, அதனால அப்படியே ஃப்ரீயாக விட்டாச்சு. இது போக போக உங்களுக்கு பின்னாடி தான் புரியும். அப்போ நான் சொல்கிறேன் இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து sashti அஞ்சாவது நாள். அஞ்சாவது நாள் முடிஞ்சு பாதாள செம்பு முருகர் கோயில் இருக்குங்களா, அந்த முருகர் கோயிலேருந்து ஒரு ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஆர்மி குரூப்பில் மகாதேவி சிஸ்டர் போடுறாங்க. அது ஃபோட்டோவில் இப்போ பாருங்கள். இந்த ஃபோட்டோ பார்த்தோன்னே எனக்கு பக்குன்னு ஆகுது. அதில் வந்து முருகர் வெளிர் பச்சை நிறத்தில் ராஜ அலங்காரத்துடன் காட்சியளித்தார் அப்படின்னு கீழே மெசேஜ் போட்டிருக்காங்க. எக்ஸாக்ட்லி சேம் கலர், அவர் காட்டின இதே கலர் தான் வேணும்னு கேட்டார். ஓ my God! அப்போ அது தீபாவளிக்கு அவர் கேட்கல, அவர் sashtiக்கு கேட்டிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு புரியுது. உடனே ஆர்மி டீமில் வந்து பரபரப்பாக நாங்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்போது sashtiக்கு வந்து ப இந்த கலரில் வந்து பர்டிகுலராக ட்ரெஸ் போடணுமா, இந்த மாதிரி லைட் க்ரீனில்? ஏன்னா லைட் க்ரீனில் இந்த மாதிரி பிஸ்தா க்ரீனில் வந்து அவ்வளோ சீக்கிரம் முருகர் பார்க்கவே முடியாது. டார்க் க்ரீனில் பார்ப்போம், பச்சை சாத்தி எல்லாத்துலேயுமே டார்க் க்ரீன் போடுவாங்க. ஆனால் லைட் க்ரீன் வந்து இருக்காது. ஆனால் இது பர்டிகுலராக நம்ம காட்டியிருக்காரு. ஸோ இது இது வந்து sashtiக்கு தான் போல இருக்குது, இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பேச பேச மகாதேவி சிஸ்டர் வீட்டில் விபூதி வாசனை அடிக்குது அப்படின்னு குரூப்பில் போடுறாங்க. உடனே எங்களுக்கு தெரிஞ்சிச்சு, சிஸ்டர் இது மிகப்பெரிய ஒரு இது, நம்ம இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். அவர் வந்து ஆமான்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம பாசிட்டிவ் எடுத்துக்கலாம். இப்போ நான் கோயிலில் வந்து இதனால தான் தீபாவளிக்கு போட மாதிரி அமைஞ்சிருச்சு போல இருக்குது. நான் இப்போ கோயிலில் அந்த ட்ரெஸ் எங்கே வச்சுருக்காங்கன்னே தெரியல, போய் தேடணும் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறேன், நான் முருகா இதை வந்து நாங்கள் புரிஞ்சுக்கிட்டது உண்மைனா யூடியூபெல்லாம் ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு நான் ஓப்பன் பண்ணுவேன். எனக்கு வர மெசேஜில் க்ரீன் கலரில் எனக்கு புரியுற மாதிரி எதாவது காட்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் இப்போ நீங்கள் பார்க்குற அந்த ஃபோட்டோ வருது. இன்று ஆறாம் நாள் அப்படிங்கிற அந்த இது மட்டும் பச்சை கலரில் இருக்குது. அன்றைக்கி ஆறாவது நாள் தான் சூரசம்ஹாரம். இதை விட நீ எப்படி சொல்லுவார் அப்படின்னு சொல்லி குரூப்லேயும் சொல்லிவிட்டு, சரி நான் கோயிலில் சொல்லிடுறேன், இன்றைக்கி சீக்கிரம் போய் அந்த துணியை கண்டுபிடிச்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கும் நான் சீக்கிரமாக போகிறேன். அவங்கக்கிட்ட நான் சொல்கிறேன், இது மாதிரி அன்னைக்கு தீபாவளிக்குன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அது நீங்கள் போடல, ஆனால் அது வந்து அவர் sashtiக்குன்னு தான் அவர் சொல்லியிருக்காரு, அதனால் எனக்கு அதை எடுத்துற முடியுமானோன்னே அவங்களும் அடிச்சு பிடிச்சி தேடி அந்த துணியை எடுத்து கொடுக்குறாங்க. குருக்கள்கிட்ட கொடுத்து, இந்தாங்கப்பா இன்றைக்கி முருகருக்கு தான் போடணுமா போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சூரசம்ஹாரம் ஈவெண்ட் முடியுது. லைவ்ல மேபி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது முடிஞ்சோடனே அபிஷேகம், அபிஷேகம் முடிஞ்சோடனே அலங்காரத்துக்கு இந்த ட்ரெஸ்ஸு தான் போட போகிறாங்க. ஆனால் நான் வந்து அதில் ஒரு பிங்க் கலர் பார்டர் இருக்குது, அதை அவங்கள்ட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா குட்டி முருகர், அதனால் வந்து அந்த பார்டர் முன்னாடி வந்துருமோன்னு சொல்கிறதுக்குள்ளே முருகரோட துணியை வேறு அன்றைக்கி எனக்கு துவைச்சி காய போடுற வாய்ப்பு கிடச்சிதா, அதில் ரொம்ப எக்ஸைட் ஆகி நான் போய் கண்ணிலலாம் ஒத்திட்டு ரொம்ப ஃபீலிங்ஸோட காய போட்டு வரதுக்குள்ளே இங்கே அலங்காரம் பண்ணி முடிச்சிட்டாங்க. வந்து பார்த்தா முன்னாடி பிங்க் வச்சு கட்டிட்டாங்க. அடடா அப்படின்னு பார்த்தா பின்னாடி க்ரீன் இருக்குது. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் அவங்கள சொல்ல முடியாது.
க்ரீன் எனிவே இருக்குல்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதோட விட்டுட்டேன். எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தோடனே ஆர்மி டீமில் ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க, அக்கா அப்போ அந்த முருகருக்கு அந்த க்ரீன் கலர் ட்ரெஸ் போட்டாங்களா என்னக்கா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து லைவ்ல பார்க்கும்போது அந்த க்ரீன் வந்து பின்னாடி இருந்ததுனால அவங்களுக்கு தெரியல. அப்போ நான் சொல்கிறேன், இது மாதிரி கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, அதனால் க்ரீன் தான் போட்டிருந்தாரு, பட் க்ரீன் பின்னாடி போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறேன். அது ஏன் அப்படி நடந்ததுன்னு தெரியல, இவ்வளோ தூரம் பண்ணவர் அவர் ஏன் வந்து அந்த க்ரீன் பின்னாடி போச்சுன்னு தெரியல, அதுக்கு என்ன காரணம்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசும்போது, அது எந்த க்ரீன்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரம்யா சிஸ்டர் என்ன பண்ணுறாங்க, லைவ் ஓப்பன் பண்ணி அந்த க்ரீன் கலர் கிளாத் வந்து இங்கே தெரியுதா அப்படின்னு பார்த்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறாங்க. எடுத்து ஷேர் பண்ணுறாங்க. இப்போ இந்த ஃபோட்டோ முருகர் காட்டுற இந்த ஃபோட்டோவையும் பாருங்கள். இப்போ நான் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் பாருங்கள், இப்போ காட்டுறேன். இதில் பாருங்களேன், லெஃப்ட் சைடில் குருக்கள் வச்சுருக்காரா, அவர் தான் என் கனவுல வந்த குருக்கள். அவர் வந்து பாருங்களேன் அந்த பச்சை கலர் ட்ரெஸ் எப்படி விரித்து மேலே கா மேலே தூக்கி காட்டிகிட்டு இருக்காருன்னு. இதே தான் என் கனவுல முருகர் இதே மாதிரி தான் இதே கலரில் தூக்கி காட்டிகிட்டு இருந்தார். சுற்றியே ஜனங்க இருந்தாங்க, நானும் இருந்தேன். அங்கே முன்னாடி பாருங்கள், குரு அந்த நேராக இருக்கிற அந்த ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸில் நடந்து போயிட்டு இருக்கிறது நான். ஓகேவா? ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் இந்த பக்கம் இப்படி திரும்பி பார்க்கல, யார்கிட்டயும் சிரிச்சுட்டே பேசிட்டு போயிட்டுருக்கேன். நான் அது இப்படி திரு ஒரு செகண்ட் திரும்பியிருந்தேன் அப்படின்னா இந்த க்ரீன் கலர் முன்னாடி வர மாதிரி போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருந்திருப்பேன். பட் அது மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் கனவுல வந்த அந்த காட்சி அப்படியே ரெக்கார்ட் ஆயிருக்கு. இன்ஃபேக்ட் இது என்னன்னா, இது வந்து நான் ரெக்கார்ட் பண்ணக்கூடாது. அபிஷேகம் முடிஞ்சோடனே என்னை வீடியோ கட் பண்ண சொல்லிடுவாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன், தெரியாமல் சரி முருகருக்கு அங்கே தான் அபிஷேகம் பண்ணுற இடத்துல தான் மோஸ்ட்லி அலங்காரம் பண்ணுவாங்க அப்படின்னு நான் இங்கே திருப்பி வச்சுட்டேன். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நான் கேமரா இங்கே திருப்பி வச்சது தெரியாமல் அங்கேயே கொண்டு வந்து முருகரை வச்சுட்டு அங்கேயே அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அது எனக்கே தெரியாமல் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலி அலங்காரத்தை ரெக்கார்ட் பண்ண மாட்டோம். அது ஆனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கிற கீழே ட்ரெஸ் போடாமல் அலங்காரம் பண்ணாமல் இருக்கிற முருகரை வந்து நான் பிளாக் ஆக்கிட்டேன். இது இது ஏன் தெரியாமல் ரெக்கார்ட் ஆச்சுன்னு எங்களுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. என்னுடைய கனவுல வந்த அதே காட்சி அப்படியே அந்த பச்சை கலர் துணி ஏன் அவர் அவ்வளோ தூக்கி பிடிச்சி மடிச்சிட்டு இருக்கணும், யோசிச்சு பாருங்க. குட்டியூண்டு துணி அது வந்து கீழேயே மடிச்சிருக்கலாம், அது தூக்கி பிடிச்சி மடிச்சிட்டு இருக்காரு. கரெக்டாக நான் அங்கே போகிறேன். அது எனக்கு முன்னாடி கனவுல கனவுல என்ன நடந்ததோ அந்த காட்சி அப்படியே இருக்குது. அப்புறம் தான் எங்களுக்கு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா புரியுது, இந்த குருக்கள் வந்து ஏன் கனவுல வந்தார் அப்படிங்கிறதும் புரியுது. நான் தீபாவளிக்கு நான் ட்ரெஸ் வாங்கினதுக்கு சஷ்டிக்கே வந்து எனக்கு இந்த க்ரீன் கலர் துணி வேணும் அப்படின்னு மொதல் எனக்கு கனவுல காட்டியிருக்காரு. அதை வந்து நான் தீபாவளிக்குன்னு புரிஞ்சுட்டு கோயிலில் சொல்கிறேன். ஆனால் அவர் தீபாவளிக்கு அவங்க வந்து கோயிலில் அந்த ட்ரெஸ்ஸை போட விடலை, சம்மந்தம் இல்லாமல் வேற ஒரு ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்க. ஓகே, அடுத்து sashti வந்தோடனே sashti வந்தோடனே ரெண்டாவது நாளே வந்து இந்த கோயில் குருக்கர் வந்து முருகர் அம்சமாக எனக்கு கனவுல வந்திருக்காரு. வந்து எங்கிட்ட நான் கேட்ட ட்ரெஸ் எங்கே அப்படின்னு என் பையன் எப்படி என்கிட்ட கேட்பானோ அது மாதிரி அவர் கேட்டிருக்காரு. அப்படி தான் அவர் வந்து இன்னர் வேரோட வந்து என்னை அப்படியே முறைச்சிட்டு தெய்வீகமாக முறைச்சிட்டு நின்னது என்னென்னா, என் பையன் நிற்கிற அதே போஸ்டில் நின்னது காரணம், என் பையன் அப்போ கேட்குற கேள்வி, அம்மா என் ட்ரெஸ்ஸு எங்கே?
இ- அதுதான் அது குருக்கள் வந்து sashti தொடங்கி ரெண்டு நாள் ஆச்சு. நான் கேட்ட ட்ரெஸ்ஸு எங்க? இன்னும் இன்னும் ஏற்பாடு பண்ணாம இருக்கியே அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. இது எனக்கு எப்படி புரியும் சொல்லுங்க? எனக்கு அதுவும் புரியல. பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு கனவுல வந்து இந்த துணி காட்டின அந்த முருகரும் ட்ரெஸ் இல்லாம வந்தாரு. அதுக்கப்புறம் இவரு குருக்கள் அவரும் வந்து இன்னர் வேரோட ட்ரெஸ் இல்லாம வந்து நின்னாரு. அதுக்கப்புறம் இப்போ நீங்க பார்க்குற இந்த ஸ்க்ரீன்ஷாட்ல கூட நான் பிளாக் அடிச்சு வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? அதுக்கு பின்னாடி முருகர் ட்ரெஸ் இல்லாம தான் இருப்பார். இது ரெக்கார்ட் ஆகி அதை நாங்க பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இது ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதுதான் அல்டிமேட்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு பச்சை கலர் துணிக்காக அவர் அங்கங்க ட்ரெஸ் இல்லாம ட்ரெஸ் இல்லாம வந்து எனக்கு இதுதான் வேணும்னு என்ன ஒரு சேட்டை பாருங்களேன். ஒரு துணி சூரசம்ஹாரம் முடிஞ்சு எனக்கு இந்த கலர்ல துணி போடு அப்படின்னு சிம்பிளா ஒரு கனவுல வந்து ஒரு வாசகம் சொல்லியிருந்தா இது ஈஸியாக பண்ணியிருக்கலாம். இப்படி சுத்தி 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 சொல்லி இத்தனை பேர்த்த அலைய வச்சு எங்களுக்கு வந்து ஒரே குழம்பி. ஆனா அவருக்கு வேணுங்கிற அந்த வெளிர் பச்சை நிறம் சூரசம்ஹாரத்துக்கு அப்புறம் அபிஷேகம் துணியை கேட்டு வாங்கி போட்டுக்கிட்டாரு. கருணை கடலான முருகப்பெருமானை பார்த்துருக்கோம். அ பசிச்சா தயிரும் சோறு சாப்பிடு அப்படின்னு சொல்லி பாசமா சொல்ற முருகப்பெருமானை பார்த்துருக்கோம். நம்ம அழுதா கூடவே அழுகிற முருகப்பெருமானையும் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி விளையாட்டுத்தனமா அன்பா சேட்டை பண்ணி குழப்பி விட்டு அவர் வேணுங்கிறத வாங்கி போட்டுக்கிற முருகப்பெருமானை இன்னைக்கு தான் பார்க்குறோம். இது எல்லாருக்கும் எடுத்து சொல்ற மாதிரி ஒரு ப்ரூஃபாக இந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்தாரு பாருங்க. அங்கே தான் அவர் நிற்கிறாரு. இந்த வீடியோ பண்ணுறதுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சிரிச்சிட்டே தான் ஃபுல் வீடியோவுமே வந்து நான் பேசினேன். அ உங்ககிட்ட இருந்து கண்டிப்பா இந்த கமெண்ட்ஸ் வந்துட்டு நான் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்க்குறேன். நீங்க என்ன நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற ரொம்ப ஆர்வமா எதிர்பார்க்குறேன். கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவை பார்க்குற வரைக்கும் சேட்டை பையன் முருகப்பெருமானின் திருவடி சரணம்.